வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் அவலாஞ்சி அப்படின்ற இடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பனிச்சரிவு ஏரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அவலாஞ்சி அப்படின்ற இடம் வந்து எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லித்தான் உங்கள் கூட வந்து சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சி அந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். ஃபஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டியை பார்க்குறீங்களா இருந்தால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நிறைய கிறிஸ்டிகள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி வாங்க நம்ம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். மூடு பனி மலைகள் மீது வந்து ஒரு கனவு போன்று வந்து சூரிய உதயம் வந்து நடக்குகிறது. நாள் முழுதும் வந்து செழிப்பான காடுகளின் ஒரு வழியாகத்தான் ஒரு நடப்பயணம் செய்து பார்த்தீங்கன்னா இந்த அமைதியான ஒரு ஏரி வந்து வரும். அதாவது பார்த்தீங்கன்னா நகர்ப்புற காடுகளில் இருந்து சலசலப்புகளில் இருந்து மறைந்து இயற்கையாகவே வந்து உருவாகி இருக்கக்கூடிய அந்த பனிச்சரிவு தான் அவலாஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். அதாவது ஏரி படிக்க நீல நிற நன்னீர் வந்து அமைப்பாக வந்து திகழ்கிறது. நீலகிரியின் பசுமையான சரிவுகளுக்கு வந்து இடையே அமைந்திருக்கக்கூடிய இந்த அவலாஞ்சி பார்த்தீங்கன்னா உதகை நகரத்தில் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கிறதாம். படத்திற்கு ஏற்ற இடமாகவும் வந்து இருக்கிறதுன்னு சொல்லலாம். புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய நீல நீரையும் வந்து சுற்றியுள்ள காடுகளின் இனிமையான பசுமையும் கொண்ட இந்த ஏரி வந்து இவ்வுலக வாழ்க்கையின் சோர்வில இருந்து தப்பிக்க வெளியேறும் வழியை தேடும் எவருக்குமே வந்து விருந்தளிக்கிறதுன்னு தான் சொல்லணும். இந்த ஏரி வந்து நீலகிரியின் சில சிறந்த காட்சிகளை வந்து கொண்டுள்ளது. சரியாக வந்து சீரமைக்கப்பட்ட தேயிலை செடிகள் மற்றும் காடுகளின் செழுமையான பசுமை மற்றும் எப்போதும் வந்து வெள்ளை மூடு பனியிலிருந்து மறைக்கப்பட்ட ஒரு அழகியின் ஒரு ஏரி என்று சொல்லலாம். பின்னணியில் உள்ள அலையான வந்து மலைகள் யாவும் வந்து மெய்மறக்க செய்திடும்னு கூட சொல்லலாம். அவலாஞ்சி ஏரி பார்த்தீங்கன்னா மற்றும் அதன் சுற்றுப்புறங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு அழகிய ஒரு பகுதியாகவும் காணப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் பழங்குடியினரின் உதவியுடன் தான் மாசற்ற முறையில் வந்து பராமரிக்கப்படுகிறது. எல்லா இடையூறில் இருந்தும் வந்து வெளியேறி இயற்கையின் இந்த உன்னத அழகிற்கு உழைய விரும்பும் வந்து எவருக்குமே இந்த அவலாஞ்சி ஏரி வந்து ஒரு பரவசமான ஒரு அனுபவமாகத்தான் இருக்கும்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி ஏரியை பற்றி நாங்கள் சுவாரஸ்யமாக பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.